மஞ்சள் வெயில் மஞ்சள் வெயில் மாலை மஞ்சள் வெயில் மஞ்சள் வெயில் மாலை மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் ரொம்பவே பிஸியாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஈவினிங்க்கு மேலேயாச்சும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ரிலாக்ஸிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? எஸ், அதுக்கான ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ. வாங்க டேரெக்டாக ஷோக்குள்ள போயிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வம் அப்படிங்கிற ஒரு பழமொழியை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு யாராலையும் வாழ முடியறது இல்லைங்க. எல்லாருக்குள்ளேயும் நோய் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறையவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த நோய்கள்ல இருந்து எப்படி விடுபடுறது, எப்படி நம்ம வந்து ஆக்டிவா ஹெல்த்தியா இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகாசனம் தான். ஸோ அந்த யோகாசனத்தை எப்படி இவங்க சொல்லித் தராங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கன்னு பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பற்றி நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரை. முத்திரையோட பெயர் வந்து அதோமுக முத்திரை. நம்ம வந்து ஆசனங்களுமே வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதோமுக ஸ்வானாசனம், ஊர்துவமுக ஸ்வானாசனம் அந்த மாதிரி பார்த்துருப்போம். அதோமுக ஸ்வானாசனம் இந்த பர்வதாசனம் இருக்கும் இல்லையா, பர்வதாசனம் மாதிரியே பண்ணுறது, மவுண்டைன் போஸ். அது இந்த மாதிரி மவுண்டைன் போஸ் பண்ணுறதை வந்து நம்ம அதோமுக ஸ்வானாசனம் சொல்லுவோம். அது மாதிரியே வந்து இந்த முத்திரை வந்து இருக்கிறதுனால இந்த இதுக்கும் வந்து பெயர் வந்து அதோமுக முத்திரை அப்படின்ட்டு நம்ம சொல்கிறோம். இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஆசனாக்கு அதோமுக ஸ்வானாசனாக்கு ஆசனாக்கு வந்து டவுன் போர்ட் ஃபேஸிங் டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது டாக் பார்த்தீங்கன்னா அது காலையில் எழுந்தவொடனே அது நல்ல ரெண்டு கால்களை முன்னாடி நீட்டி வச்சு நல்லா அப்படியே ஒரு பெண்ட் எடுக்கிற மாதிரி பண்ணும். அந்த பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதான் அந்த அதோமுக ஸ்வானாசனம், டவுன்வர்ட் ஃபேஸிங் டாக் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறோம். அது மாதிரியே வந்து இந்த முத்திரை இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, ரெண்டு கைகள் இருக்கு இல்லையா, அது அப்படியே வந்து இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த இடது கையில் இந்த நாலு விரல்கள் வந்து அப்படியே கீழ் நோக்கி இருக்கணும். இந்த முட்டிகள் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரியே வந்து இப்போ நம்ம வலது கையில் வந்து இப்படி வைக்க போகிறோம். இந்த நாலு முட்டியும் இந்த நாலு முட்டி சின்ன முட்டி இருக்குல்ல, அது வந்து நல்லா இப்படி சேர்த்து வைக்க போகிறோம். விரல்கள் எல்லாமே இப்படி சேர்ந்து இருக்கும். இப்போ இந்த கட்டை விரலை பார்த்தீங்கன்னா லைட்டாக இப்படி டச் பண்ணாலே வந்து போதும். உங்களுக்கு தெரியறதுக்காக நான் வந்து இப்படி காமிக்கிறேன், பட் ஆனால் ஆக்சுவலாக இப்படி வைக்கக்கூடாது. நான் உங்களுக்கு இது பண்ணுறதுக்காக லைட்டாக இப்படி டச் பண்ண போதும். ஃபுல்லாக இப்படி ரொம்ப இப்படி டச் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த நுனியை மட்டும் லைட்டாக இப்படி டச் பண்ணிவிட்டு அப்படியே இப்படி கீழ் நோக்கி வைக்க போகிறோம். இந்த விரல்களில் வந்து ஆள் க அதாவது கட்டை விரல், அந்த அது அக்னி சொல்கிறோம் இல்லையா, அந்த ஃபயர் எலிமெண்ட் வந்து இப்படி கீழ் நோக்கி இருக்கணும்னு வச்சுட்டு நம்ம வயிற்று பகுதி கிட்ட இப்படி வைக்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபயர் எலிமெண்ட்டை வந்து அதிகப்படுத்தும். ஃபயர் எலிமெண்ட்னு அக்னி, அதாவது இது அதை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். இப்படி வைக்க போகிறோம், கீழ் நோக்கி வைக்க போகிறோம். இதில் ஒரு சில வினாடிகள் இருக்கலாம். இந்த முத்திரையை வயிற்று பகுதியில் தான் வைக்கணும்.
தளர்த்திக்கலாம். இந்த முத்திரையை செய்யும் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட சக்ரா, மணிப்பூர சக்ரா வயிற்று பகுதியில் வந்து இருக்கும். அதை வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா சக்ரா இருந்தாலும் சரி, இல்லைன்னா நம்மளோட உடலில் வந்து செக்ரேட் ஆகிற ஹார்மோன்ஸ் இருந்தாலும் சரி, எல்லாமே கொஞ்சம் இம்பேலன்ஸாக இருந்துச்சுன்னா வந்து அதில் இருந்தனால தான் நமக்கு நிறைய டிஸார்டர்ஸ், டிசீஸ் எல்லாம் வருது. அது எல்லாமே கரெக்டாக சமநிலையில் பேலன்ஸில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே வராது. அதுக்காக தான் வந்து நம்ம இத்தனை முத்திரைகள், ஆசனங்கள்லாம் வந்து நம்ம செஞ்சுருக்கோம். அதை அந்த ஆஸ் அந்த சக்கராவை வந்து கரெக்டாக வந்து ஆக்டிவேட் ஆக வைக்கணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அந்த ஹார்மோன்ஸ் வந்து கரெக்டாக செக்ரேட் பண்ணணும், சமநிலையில் இருக்கணும். அதிகமானாலும் பிரச்சனை, கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை, சமநிலையில் வந்து இருக்கணும். இது பண்ணும்போது என்ன பார்த்தீங்கன்னா நம்மளோட கட்டவிரல் வந்து அக்னி, அதை வந்து நமக்கு வந்து நல்லாவே ஆக்டிவேட் பண்ண தரும். அதனால டைஜஷன் ப்ராசஸ் வந்து அதிகமாகும். இப்போ பார்த்தீங்கன்னா வயசு வயது வந்து ஆக ஆக இப்போ ஒரு ஐம்பது வயது அறுபது வயது ஆக ஆக பார்த்தீங்கன்னா நம்மளோட உடல்ல இருக்க வந்து இந்த தோஷங்கள் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, ஆயுர்வேதத்தில் வந்து சொல்லுவாங்க தோஷங்கள்லாம் வாதம், பித்தம், கபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாதம் தோஷம் வந்து அதிகமாயிடும் வயசு ஆக ஆக. எல்லாருக்குமே வந்து அந்த மூணு தோஷங்கள் வந்து இருக்கும். வாத தோஷம் வந்து அதிகமாயிடும். அது அதிகமாகிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா என்னோட ஃபயர் எலிமெண்ட் வந்து அக்னி வந்து ரொம்ப கம்மியாயிடும். ஸோ அது கரெக்டாக சமநிலைக்கு நம்ம கொண்டு வரதுக்காக வந்து அவங்களுக்கு வந்து இது இந்த முத்திரை வந்து அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில இப்போ நம்ம ஒரு சில முத்திரைகள் சொல்கிறோம் பார்த்தீங்களா, குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது, அதுக்கப்புறம் டயபெட்டிஸ்க்கு நல்லது, அந்த மாதிரி இருக்கிற போது இது வந்து எல்லாம் கொஞ்சம் வயதினர்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. இது இது இன்னொரு தடவை வந்து நம்ம செஞ்சு பார்த்துடலாம். அதாவது ரெண்டு கைகளுமே வந்து இப்படி கீழ் நோக்கி வைக்கணும். விரல்கள் நாலு விரல்களுமே கீழ் நோக்கி வைக்கணும். இது எல்லாமே சேர்த்து இப்படி வைக்க போகிறோம். நம்மளோட கட்டை விரலை லைட்டாக ஒரு டச் பண்ணிவிட்டு அப்படியே இதையும் கீழ் நோக்கி வச்சுட்டு வயிற்று பகுதியில் நம்ம வைக்க போகிறோம். வயிற்று பகுதியில் வைக்கும் போது ஃபுல்லாக அப்படியே அழுத்திட்டுலாம் ஒன்றும் வைக்க வேணாம். லைட்டாக அப்படி டச் பண்ணாலே நமக்கு வந்து போதும். உங்கள் மூச்சை வந்து அப்படியே வந்து நம்ம கவனிக்கலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். கைகளை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த முத்திரை வந்து ஒரு நான் வந்து முப்பது நிமிடங்கள் வந்து செய்யணும். இது செய்யும் போது பார்த்தீங்கன்னா இப்படி வைக்கும் போது இந்த கைகள் வந்து கொஞ்சம் வலிக்க ஆரம்பிக்கலாம். ஒரே நேரத்தில் அப்படியே வைக்க முடியாது. ஸோ வந்து ஒரு ஐந்து நிமிடம் வந்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு அஞ்சு நிமிடம் வச்சுருங்க. அப்புறம் இன்னொரு அஞ்சு நிமிடம். இப்போ முப்பது நிமிஷம் வைக்க முடியலனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் பதினஞ்சு நிமிஷமாவது வந்து நீங்கள் வச்சு தான் ஆகணும். அது பதினஞ்சு நிமிஷமே வந்து நீங்கள் மூணு தடவையாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த முத்திரை வந்து எல்லாமே முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம்.
English ல பேசணும் அப்படிங்கிற ஒரு கனவு எல்லாருக்குள்ளேயும் நிச்சயமா இருக்குங்க. ஆனா அதை எப்படி கத்துக்கிறது, யாரை அப்ரோச் பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருப்போம். நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ரொம்பவே பிகினர்ஸ்க்கு ஈஸியா இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குறாங்க. என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன கத்துக்கலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரீகாலேஷன் இல்லையா? ஸோ ரீகாலேஷன் போது முன்னாடி என்ன பார்த்தோம், இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படிங்கிறத பார்க்கும்போது தான் உங்களுக்கு ஒரு தொடர்ச்சியா இருக்கும் இல்லையா? ஸோ என்ன பார்த்தோம், என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது. ஸோ பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படிங்கிற ஒரு தலைப்பை தான் பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? முடிஞ்ச ஒரு விஷயத்த எப்படி கரெக்டா பர்ஃபெக்டா சொல்லலாம்னு பார்த்தோம். அதையும் பாசிட்டிவாவும் நெகட்டிவாவும் எப்படி சொல்லலாம்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ பாசிட்டிவ் சென்டென்சஸ் நம்ம நிறைய பார்த்துட்டோம். இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கோம்? நெகட்டிவ் சென்டென்சஸ், பண்ணல, முடிக்கல, செய்யவில்லை அப்படிங்கிறத எப்படி சொல்லலாம்னு பார்த்தோம். ஸோ அந்த நெகட்டிவ் சென்டென்ஸுமே என்ன பண்ணலாம், புதுசு புதுசா ஒரு ஆக்ஷன் வேர்ப்ஸ், அதாவது எனக்கு செயல் வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். ஏன்னா செயல் வார்த்தைகளை வச்சு தான் நான் என்ன பண்ண முடியும், என்னோட சென்டென்ஸை பர்ஃபெக்டா அமைச்சு எடுத்துட்டு வர முடியும் இல்லையா? ஸோ அப்படி ஒரு செயல் வார்த்தைகளை டெய்லி ஒன்று பார்த்துட்டு இருக்கோம். அதையும் எப்படி பார்க்குறோம், we one தனியா, we do தனியா, we three தனியா பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த V one, V two, V three அதனுடைய செயல் வார்த்தைகளை பிரிச்சு பார்த்து அந்த செயல் வார்த்தைகளை வச்சு எப்படி சென்டென்ஸ் எழுதலாம், அந்த சென்டென்சஸை எப்படி நம்ம பர்ஃபெக்டா பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல நெகட்டிவா எப்படி எழுதலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்க தலைப்பு வந்து past perfect tense. So past perfect டென்ஸ்ல நமக்கு என்ன வேணும், எக்ஸ்க்ளூசிவா நெகட்டிவ் ஃபார்ம்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுல நமக்கு என்ன வேணும், நமக்கு மூணு மூணு ஃபார்ம்ஸ் வேணும் இல்லையா? அதாவது verb one, verb two, verb three. So verb one, verb two, verb three. So verb one நான் உங்களுக்கு என்ன வச்சிருக்கேன் அப்படின்னா டெல் அப்படிங்கிறது தான். அதாவது ப்ரெசன்ட்ல டெல் அப்படிங்கிறது என்ன, சொல்லு அப்படிங்கிறது தான். ஸோ அந்த விஷயத்த சொல்லு அப்படின்னு சொல்லலாம், இல்லை சொல்லுங்கள் அப்படிங்கிறது சொல்லலாம் இல்லையா? ஸோ ஒரு மரியாதையா சொல்றோம் அப்படின்னா சொல்லுங்கள் அப்படிங்கிறது தான். அப்ப டெல்லுங்கிறது நான் எப்படி சொல்லலாம், சொல்லுங்கள் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இதுல third second and third form வரும்போது என்ன வருது, டோல்டு அப்படின்னு வருது. டோல்டுனா என்னது, செகண்ட் அண்ட் தேர்ட் ஃபார்ம், அதாவது பாஸ்ட் தென் பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ல வருது. அப்ப டோல்டு அப்படிங்கும் போது முடிஞ்சிருச்சு, பாஸ்ட் ஆர் பாஸ்ட் பார்ட்டிசிபிள். அப்ப நான் இது என்ன சொல்லலாம் அப்படின்னா சொன்னார் சொல்லலாம், இல்லைன்னா கூறினார். They told this, அவங்க இதை சொன்னாங்க. They told that, அவங்க இதை சொன் அதை சொன்னாங்க அப்படிங்கிறது. அப்ப கூறினார் முடிஞ்சதை தான் சொல்றோம் டோல்டு அப்படிங்கிறது. அப்ப டெல்லுங்கும் போது சொல்லுங்கள், you tell this, நீங்க இதை சொல்லுங்க அப்படிங்கிறது. You tell her, நீங்க அவட்ட சொல்லுங்க அப்படிங்கிறது. ஸோ எதுவா இருந்தாலும் நம்ம சின்னவங்க பெரியவங்க யாரா இருந்தாலும் மரியாதையா பேசணும்னா அது ஒரு நல்ல ஒரு பழக்கமாவும் இருக்கும் இல்லையா? அவங்களும் நம்மளை பார்த்து கத்துக்குவாங்க. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு சொல்லுங்கள் அப்படிங்கிறத பயன்படுத்துற சொல்லு அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி. ஸோ டோல்டு அப்படிங்கிறது கூறினார் அப்படின்றோம். இப்போ இதை வச்சு நம்ம எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம்னு பார்க்கலாம். என்ன சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணாலும் நமக்கு யார் வேணும், சப்ஜெக்ட்டுங்கிறவங்க வேணும் இல்லையா?
அப்ப சப்ஜெக்ட் நம்ம கிட்ட என்னெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் இருக்கு? I, we, you, he, she, they. So இவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ இவங்க கூடவே as per the rule of past perfect என்ன தராரு? ஏவி அப்படிங்கிறது தராரு. ஏவி யார் இங்க? ஆக்சிலரி வேர்ப் இல்லையா? ஆக்சிலரி வேர்ப் என்ன கொடுக்குறாங்க? ஹேட் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. இதுல வந்து என்ன ஃபார்ம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்? Negative form. Negative form என்ன கொடுக்குது நமக்கு? நாட்டுங்கிறத கொடுக்குது. ஸோ அது மட்டும் இல்லாம இங்க என்ன சொல்றாங்க? We three use பண்றாங்க. ஸோ we த்ரீங்கிறது indicates of P P, past participle. அப்போ ஒரு சப்ஜெக்ட், ஒரு ஆக்சிலரி வேர்ப், ஒரு நெகட்டிவ் ஃபார்ம், ஒரு we three past participle. இப்போ நமக்கு ரூல் வந்து பர்ஃபெக்டா ஃப்ரேம் ஆயிடுச்சு. இந்த ரூலை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? சென்டென்ஸை எழுத போறோம். என்ன சென்டென்ஸ் எழுதலாம்? For example, I had not, V three என்னது? டோல்டு இல்லையா? டோல்டுன்னு கொடுத்துட்டேன். ஐ ஹேட் not told, நான் என்ன பண்ணல, நான் கூறலை, நான் சொல்லலை அப்படிங்கிறது தான். ஐ ஹேட் not told. எதை சொல்லலை? All the details or informations, ஏதோ ஒரு விஷயம் இல்லையா? I had not told all the details, நான் எந்த ஒரு விஷயத்தையுமே எல்லா விஷயத்தையும் நான் சொல்லலை அப்படிங்கிறது. ஸோ அதாவது என்ன question, did you did you told all the reasons, all the details அப்படின்னாங்கன்னா, no I hadn't told all the details அப்படின்னா நான் எந்த ஒரு விஷயத்தையும் டீட்டெயிலாக சொல்லலை அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ அந்த தகவலை நான் என்ன பண்ணலை, அவங்க கிட்ட கூறவில்லை அப்படின்னு வரும். நான் அந்த தகவலை அவர்களிடம் கூறவில்லை அப்படிங்கிற மாதிரி, இல்லை நான் அந்த தகவலை கூறவில்லை அப்படிங்கிறதோட முடிச்சுக்கலாம். இதையே பாசிட்டிவ்ல எழுதுறோம்னா, she had told all the information, all the info அப்படிங்கிறது. அப்ப என்ன சொல்லலாம்? அவ வந்து எல்லா தகவலையும் சொல்லிட்டா அப்படிங்கிறது. அப்ப அவள் எல்லா தகவல்கள் எப்படி சொல்றோம்? இங்க ஆல் இருக்கு. அப்ப எல்லா தகவல்களையும் இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணும் போதே எல்லா தகவல்களையும் அப்படிதான் சொல்லணும். ஏன்னா ஆல்னு சொல்லியிருக்கோம். இன்ஃபர்மேஷன் வரும்போது தகவல்களை, தகவல், தகவல்களையும் என்ன பண்ணிட்டாங்க? ஆல் the information, எல்லா தகவல்களையும் என்ன பண்ணிட்டாங்க? அவள் கூறினாள் அப்படிங்கிறது முடிஞ்சிரும். எல்லா தகவல்களையும் யார் சொன்னாங்க? அவள். கூறினார் இருக்கு இங்க வந்து அவளுங்கிறதுனால கூறினாள், கூறினாள் அப்படிங்கிறத ஃபீமேல் ஜெண்டரை குறிக்கும். அப்ப she had told all the information. இதே இடத்துல had not சொல்றீங்க அப்படின்னா இங்க என்ன வரும்? அவள் கூறவில்லை.
அப்படிங்கிற மாதிரி நமக்கு வரும் இல்லையா? She had not told all the information, எல்லா தகவல்களையும் அவள் கூறவில்லை அப்படிங்கிறது வரும் இல்லையா? ஸோ இப்போ இந்த டெல் டோல்ட் அப்படிங்கிறது பார்த்தோம்னா உங்களுக்கு ரெகுலரா அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய வார்த்தை தான். ஸோ இந்த பா வார்த்தையை வச்சு நீங்க என்ன பண்ணுங்க, நிறைய சென்டென்சஸ் மேக் பண்ணுங்க, அதை பேசவும் எழுதவும் ட்ரை பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒர்க் ஃபார்மோட உங்களை வந்து மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த உலகத்துல நம்மளுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு யாராலையும் சொல்லவே முடியாதுங்க. ஒவ்வொரு விஷயமும் நமக்கு புதுசு புதுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு தினமும் இருந்துட்டே தான் இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற அந்த புது தகவல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். லைட்னிங் தண்டரை பார்த்துருக்கீங்களா? எப்பவுமே இடி இடிக்கும் போது மேலே பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் இடி இடிக்கும் போது நம்ம மரத்துக்கு கீழே நின்று பேசக்கூடாது, ஃபோன் பேசக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. மரத்துக்கு கீழே முதல்ல உட்காரவே கூடாது, ஏன்னா ஈஸியாக பாஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க தண்டர் நம்ம மேலே. சரி, இந்த ஒரு பக்கம் இருந்தாலும் பால் லைட்னிங் ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இடி இடிக்கும் போது டேரெக்டாக அது நிலத்துல விழுகும், அது ரொம்ப ரேர் கேஸில். இல்லை ஏதோ ஒரு மனுஷங்க மேலே பாஞ்சிரும், அதுவும் நடந்திருக்கு, நம்ம படிச்சிருக்கோம். ஆனால் இதெல்லாம் தாண்டி அப்படி பாயும் போது அங்கே எந்த ஆப்ஜெக்ட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அந்த இடத்துல ஆப்போசிட்டாக ரியாக்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே அது தண்டர் பாலாக உருவாகும் அப்படின்னு சொல்றாங்க. தண்டர் பால் எப்படி இருக்குன்னா சாதாரணமாக ஒரு இடத்துல மட்டும் இருக்காது, அப்படியே அதோடைய ஃபோர்ஸுக்கு சுற்றிக்கிட்டே போகும். கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் நூற்றம்பது மீட்டர் வரைக்கும் எங்கெங்கெல்லாம் அதுக்கு போக முடியுமோ அவ்வளோ டேரக்ஷனில் போகும், வித் விண்ட் பவரோட காத்தோட போகும் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப ரேர் கேஸில் மட்டும் தான் இந்த மாதிரிலாம் பார்த்துருக்காங்களாம். யோசிங்க, மின்னல் அப்படியே பந்தா சுத்துச்சுன்னா எப்படி இருக்கும்? ட்ரெயினில் எப்பவுமே தண்டவாளம் போயிட்டே இருக்கும்போது பிரேக் அடிச்சா எப்படி ஸ்கிட் ஆகாம இருக்குன்னு யோசிச்சிருக்கீங்களா? பிரேக் அடிக்கும் போது ரொம்ப ஸ்லோ பண்ணி தான் அடிப்பாங்க. பட் இருந்தாலும் ஒரு சில தண்டவாளங்கள்லாம் வலுவலுன்னு இருக்கும். என்னதான் அந்த இடத்துலலாம் என்ன தடவி வச்சாலும் டெஃபினட்டாக ட்ரெயின் வழுக்காது. ரீசன் என்னன்னா ட்ரெயினில் ஒரு தனி சிஸ்டம் இருக்கு. எப்படின்னா வீலுக்கு பக்கத்துலேயே ஒரு இடத்துல சாண்டை ஃபில் பண்ணுவாங்க. எப்பப்பெல்லாம் அவங்க பிரேக்கை வந்து சடனாக பிடிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த டைமில் ஆட்டோமேட்டிக்காக அங்கே இருக்கிற சாண்ட் ரிலீஸ் ஆகி அந்த வீலுக்கும் தண்டவாளத்துக்கும் இடையில ஒரு லேயராக ஃபார்ம் ஆயிரும். அதனால கிரிப்பு அந்த வீலுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஸோ இந்த ஒரு மெத்தடை இப்போ வரைக்கும் பயன்படுத்திட்டு இருக்காங்களா நிறைய ரயில்வேஸ். நியூஸ் பேப்பரை தவிர்க்க முடியாது, அன்றாட லைஃப்ல நம்ம கூட ஒன்றிணைஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். என்னதான் படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலனாலும் பஜ்ஜி நசுக்கவாது யூஸ் பண்றோம். இப்படி நியூஸ் பேப்பரை நம்ம படிக்கிறதுக்கு முக்கியமான ஒரு ரீசனா வில்லியம் இருந்திருக்காருன்றதுல சந்தேகமே கிடையாது. அவர் அந்த நியூஸ் பேப்பர் பிரிண்டிங் மிஷின் ஒரு தடவை வேலை செய்யல அப்படின்னு சொல்லி எட்டி உதைக்க போயிருக்காரு. உதைச்ச அடுத்த செகண்டே அவர் கால் அதுல மாட்டி அவர் கால் நிறைய சேதம் அடைஞ்சிருச்சு. உடனே ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணாங்க. வலி தாங்க முடியாம அவர் உயிரிழந்துட்டாரு. ஆனா அப்ப எல்லாருமே பேச வந்தது என்னன்னா அவர் கண்டுபிடிச்சதுனால அவருக்கே இறப்பு அப்படின்ற மாதிரி பேசினாங்க. பட் என்னதான் சொன்னாலும் எப்பவுமே இந்த கர்மா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ற விஷயத்த அதுல இருந்தா நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க. நிறைய பேருக்கு கொரட்டை விடுற பழக்கம் இருக்கு. ஆனா அசந்து தூங்கும் போது தான் கொரட்டை விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சயின்டிபிக்கலி இது எப்படி நடக்குதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? எஸ், என்ன ஆகும்னா ரொம்ப ரிலாக்ஸா நீங்க தூங்கும் போது உங்களுடைய மசில்ஸ் எல்லாம் ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிச்சிருமா. அப்போ உங்களுடைய த்ரோட் மசிலும் ரிலாக்ஸ் ஆயிடும். இப்போ நீங்க மேல் நோக்கி பார்த்து படுத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த டைம்ல த்ரோட் மசில் ரிலாக்ஸ் ஆச்சுன்னா கிரிப் எல்லாம் போச்சுன்னா உடனே நம்மளுடைய ஏர் சர்க்குலேட் ஆகுது இல்லையா, ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், அங்கே போய் லைட்டாக பிளாக் ஆகிடும். ஸோ ஏர் வேஸ்ட்டில் லைட்டாக பிளாக் ஆகுறதுனால காற்று வெளியே போகும்போதும் வரும்போதும் அந்த இடத்துல சவுண்டு கிரியேட் ஆக ஆரம்பிக்குது. அதுதான் நம்ம வாய் வழியாகவும் மூக்கு வழியாகவும் சவுண்டாக வெளியே வருது. அதுதான் ஸ்னோரிங், கொரட்டை. டைனோசர்ஸ் எல்லாம் ஜைகாண்டிக்காக நம்ம ஜுராசிக் பார்க் படத்தில் பார்த்ததுக்கு அப்புறமா எப்போவுமே இந்த டைனோசர்ஸ் எல்லாம் பெருசாக தான் இருக்கும் போல அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் அவ்வளோ பெருசெல்லாம் கிடையாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. டீரெக்ஸே எலிஃபண்டோடைய சைஸில் தான் இருக்கும். ஆனால் அந்த படத்தில் பயங்கர ஜைஜாண்டிக்காக காட்டியிருப்பாங்க. ஆனால் அப்படி காட்டலன்னா நமக்கு அந்த அளவுக்கு பெரிய எஃபெக்ட் இருந்திருக்காது. மேபி அதனால் அப்படி காட்டியிருக்கலாம். ஆனால் டைனோசர்ஸ் உண்மையிலுமே அவ்வளோ பெருசெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. டீரெக்ஸ் மட்டும் இல்லை, வெலாசிராப்டர்ஸ் இந்த மாதிரி நிறைய டைனோசர்ஸ் எல்லாம் ஹியூமனுடைய சைஸை விட கொஞ்சம் தான் பெருசாக இருக்கும், பெரிய லெவலெல்லாம் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அப்படி ஜைஜாண்டிக்காக எடுக்கலன்னா ஜுராசிக் பார்க் நமக்கு பிடிச்சிருக்காதுல்ல. இப்படி டைனோசர்ஸ் எல்லாம் ஒவ்வொரு சைஸில் சொல்கிறாங்க. ஆனால் நிஜமாவே டைனோசருடைய எலும்பு கூடுலாம் நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆக்சுவல் ரிசர்ச் என்னதான் சொல்லுது அப்படின்றதுல கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்க தான் செய்யுது. எனிவேஸ், இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சுவாரஸ்யமான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது விஷயங்களை வந்து பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவங்க என்ன மாதிரியான இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூலை பதினைந்தாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூலை பதினைந்து அப்படின்னு நம்ம சொன்னவுடன் நமக்கு எல்லாம் ஞாபகம் வருவது என்னவென்றால் கர்ம வீரர் காமராசர், கல்வி கண் திறந்த காமராசர் அவர்களுடைய பிறந்த தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. கரை வேட்டி கட்டிய கரைப்படியா கரங்களுக்கு சொந்தக்காரர் நம்முடைய காமராசர். மனிதருள் மாணிக்கம் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகின்ற நம்முடைய காமராசர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு என்பது அனைவரும் அறிந்தது. இருந்தாலும் உங்களுக்காக ஒரு சில தகவல்கள். மிகவும் சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர். பதினாறு வயதிலேயே தன்னுடைய அடிமட்ட தொண்டனாக காங்கிரஸில் இணைந்தார். முப்பத்தி ஆறு வயதில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக பொறுப்பேற்றார். பதினான்கு ஆண்டுகள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருடைய ஆட்சி காலம் என்று சொல்லும்போது தமிழ்நாட்டின் பொற்காலம் என்று சொல்லலாம். இவருடைய ஆட்சி காலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு வரை சென்னை மாகாணத்தினுடைய மூன்றாவது முதல்வராக இருந்தார். ஒன்பது வருட சிறை வாழ்க்கை, ஒன்பது வருட முதல்வர் என பல அரசியல் அனுபவங்களை கண்டவர்தான் நம்முடைய கர்ம வீரர் காமராசர் அவர்கள்.
இவருடைய கர்ம வீரர் காமராசருடைய மிகப்பெரிய ஒரு திட்டம் என்ன அப்படின்னா கே பிளான். எல்லாருமே சொல்லுவாங்க காமராசருடைய அந்த பிளான் என்ன அப்படின்னு சொல்லும்போது, இளைஞர்களுக்கு வழிவிட்டு தன்னுடைய முதல்வர் பதவியையே துறந்தார் கர்ம வீரர் காமராசர் அவர்கள். ஒருவர் ஒரு தனி நபர் பத்து வருடங்களுக்கு மேல் ஒரு பதவியை அலங்கரிக்க கூடாது என்று சொல்லி அதற்கு முன்னுதாரணமாக தன்னுடைய பதவியை நான் ராஜினாமா செய்வதாக அறிவித்தார் காமராசர் அவர்கள். இவருடைய இந்த செயல்பாடுகளை வைத்து இவருக்கு ஆதரவாக இருந்த பல மாநிலங்களில் இது போன்ற செயல்பாடுகள் நடைபெற்றன என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் அவர்களை பற்றிய ஒரு சில அரிய தகவல்கள் என்ன அப்படின்னா, காமராஜர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரை வந்து ஒரு டைம் பார்த்துட்டாவே அவரை எங்கே பார்த்தாலும் அடுத்த டைம் வந்து உடனே சொல்லுவாராங்க. அந்த அளவுக்கு ஞாபக சக்தி உள்ளவருங்க காமராசர் அவர்கள். அதே மாதிரி வந்து நம்முடைய இந்த பிரச்சார சுற்றுப்பயணத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா காமராசர் அவர்கள் வந்து எல்லாரும் சாப்பிட்ட பிறகுதான் தான் சாப்பிடுவாராங்க. அப்படிப்பட்ட ஒரு பண்பை கொண்டிருந்தாருங்க. அதே மாதிரி யார் காமராசரை வந்து சந்திக்க வந்தாலும் சரி, வாருங்கள், அமருங்கள், மகிழ்ச்சி, நன்றி என்று அழகு தமிழில் உரையாடக்கூடியவர் தாங்க நம்முடைய காமராசர் அவர்கள்ங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா காமராசர் அவர்கள் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், சாஸ்திரி போன்ற வடமாநில தலைவர்களுடன் உரையாடும் போது அழகிய மிகச்சிறிய அல்ல அனைவருக்கும் புரியும் வகையில் அந்த ஆங்கிலத்தில் உரையாடக்கூடிய அந்த நயத்தை பார்த்து அனைவரும் வியந்து பாராட்டினாருங்க. அந்த அளவுக்கு மிகச்சிறப்பு வாய்ந்த பண்பாளர் தான் நம்முடைய கர்ம வீரர் காமராசர் அவர்கள். இவருடைய ஆட்சி காலத்துல வந்து உயர்கல்விக்காகவே நூற்றி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் வந்து அப்போது செலவிடப்பட்டதுங்க. அப்போது அது வந்து மிகப்பெரிய தொகை, அந்த தொகை நாம் சொல்லலாம். அது மட்டுமல்ல, கர்ம வீரர் காமராசர் அவர்களுடைய அவர் சட்டை பையில வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே பணமே வச்சிருக்க மாட்டாருங்க. அதாவது வந்து அடிக்கடி நேரு சொல்லுவார், மக்களுக்கான தலைவர் காமராசரை பற்றி பேசும்போதே மக்கள் தலைவர் காமராசர் என்றுதான் வந்து நேரு அவர்கள் வந்து உரையாடுவாருங்க. இப்படி வந்து பல இவருடைய குணங்களை பற்றி சொல்வதற்கு இன்னும் இந்த நாட்கள் போதாதுங்க. அப்படி தொடர்ச்சியாக நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக பொறுப்பேற்றாருங்க. அதாவது ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து பல அதிகார பதவிகள் வந்தபோதும் அந்த அதிகார பதவிகளை அடுத்தவர்களை உட்கார வைத்து அழகு பார்த்த பச்சை தமிழன் காமராசர் என்பதுதாங்க வரலாறு. அதுபோல இவர் அந்த அறுபத்தி நான்காம் ஆண்டு அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக பொறுப்பேற்ற பிறகு நேரு அவர்களின் மரணத்திற்கு பிறகு யாரை பிரதமராக ஆக்குவது என்ற அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சூழல் நிலவிய போது லால் பகதூர் சாஸ்திரி அவர்களை பிரதமராக்கினார் காமராசருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லால் பகதூர் சாஸ்திரி குறுகிய காலத்திலே இறந்துவிட அடுத்த பிரதமர் யார் என்ற போட்டி வரும்போதுதான் இந்திரா காந்தி அவர்களை வந்து பிரதமராக்கினார் நம்முடைய கர்ம வீரர் காமராசர் அவர்கள்ங்க.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து கோபம் வந்துருச்சுன்னா காமராசர் அவர்களுக்கு வந்து பயங்கரமாக திட்டி தீட்டிட்டு வராங்க. ஆனால் உடனே வந்து அந்த கோபம் கொஞ்ச நேரத்தில் வந்து கரைஞ்சிருமாங்க. இவருடைய ஆட்சி காலத்தில் வந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ஐந்து பஞ்சாயத்து அலுவலர்களை வந்து பணியிடை நீக்கம் செய்வதற்கான கோப்பு வந்து அவர் கையில் வந்து சமர்ப்பிக்கப்பட்டதாங்க. ஆனால் உடனே காமராசர் வந்து அதுக்கு ஒத்துக்கல. உடனே அதுக்கு என்ன பண்ணுறாருன்னா அந்த நூற்றி இருபத்தஞ்சு பேர்த்து வேற துறைக்கு வந்து மாற்றுமாறு உத்தரவிட்டவர் தாங்க நம்ம கர்ம வீரர் காமராசர் அவர்கள். இவருடைய ஆட்சி காலத்தில் பள்ளிகள் மட்டும் இல்லைங்க, நிறைய அணைகள், ஏரிகள் நிறைய உருவாக்கப்பட்டது என்பது அனைவரும் அறிந்தது. இப்படி நம் மக்களின் மனங்களில் நீங்கா இடம்பெற்று இருக்கக்கூடிய நம்முடைய கர்ம வீரர் காமராசர் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜூலை பதினைந்தாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.